வணக்கம். 16/7/2025 செல்வன் வரதராஜா சஞ்சய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு அருமையான மனிதாபிமான செயல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரான்ஸ் நாட்டில் வாழும் அவரது அன்புக்குரிய பெற்றோர்கள் திரு செல்லையா வரதராஜா மற்றும் திருமதி ரஜிதா ராணி வரதராஜா அவர்கள் மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்கும் பணிக்காக 100 யூரோ பணத்தை அன்பளிப்பாக வழங்கியுள்ளனர். இந்த தாராளம் வாழ்நாளில் ஒருவர் நலம் பெற வேண்டி ஏழை முதியோரின் பசியை போக்க ஒரு உணர்வு பூர்வமான உதவியாக அமைந்துள்ளது. அவர்களின் இந்த சேவை பிறந்த நாளை கொண்டாடுவதற்கான ஒரு சிறந்த வழியாகவே பார்க்கப்படுகிறது. இந்த தன்னார்வ செயலை நாங்கள் மனதார பாராட்டுகிறோம். செல்வன் சஞ்சய் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நலமுடன், நீண்ட ஆயுளுடன், வளமுடன் வாழ வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
எங்கள் அகத்தில் மகிழ்வை விதைத்தாய்.
என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம், என்றும் சுற்றம் சூழ்ந்திட நாம் உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம், உன்னை இனிதே வாழ வாழ்த்துகிறோம்.
பெற்றோராக எமை.
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.